என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு சித்ரா பௌர்ணமி. இன்னைக்கு நான் திருவண்ணாமலையில் கிரிவலம் சுற்றுவதற்கு நான் கிளம்பி போகிற அப்பா அழைச்சிருக்கிறாரு. கண்டிப்பாக இந்த இந்த சித்ரா பௌர்ணமி நான் என்னுடைய பயணம் திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றுவது. நான் ஈவினிங் ஆறு மணியாக தான் சுற்ற ஆரம்பிப்பேன். என்னை யாராவது சந்திச்சிங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நான் ஆறு மணிக்கு மேலே நிறைய பேர் சாயனா நீங்கள் எப்போ வந்து சுற்றுவீங்க, நாங்கள் உங்களை பார்க்க முடியுமான்னு கேட்டாங்க. கண்டிப்பாக ஈவினிங் ஆறு மணிக்கு மேலே தான் நான் சுற்ற ஆரம்பிப்பேன். யாரையாவது என்னை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சந்தித்து பேசலாம். கண்டிப்பாக அப்பாவோட ஆசீர்வாதம் எல்லாருக்கும் கிடைக்கணும். எனவே உங்களுடைய பிரார்த்தனைகளை எனக்கு அனுப்பி வைங்க. நான் உங்களுக்காக சித்ரா நம்ம அண்ணாமலையாரை சுற்றி ஒவ்வொரு அடியை எடுத்து வைக்கும் போதும் உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னு சொல்லி நான் மனசார பிரார்த்தனை பண்றேன். ஏன்னா இந்த சித்ரா பௌர்ணமிக்கு அவ்வளோ பெரிய மகத்துவம் இருக்கு. மற்ற பௌர்ணமி மாதிரி இல்லை, சித்ரா பௌர்ணமிக்கு அதோட ஒளி பார்த்தீங்கன்னா அவ்வளோ பவர்ஃபுல்லா இருக்கும். மற்ற பௌர்ணமியோட பிரகாசமாக இருக்கும். ஆஹ் எனவேதான் இந்த சித்ரா பௌர்ணமியை நாம பயன்படுத்தி கொள்வது ரொம்ப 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 நல்லது. அது அண்ணாமலையாரை சுற்றி வர்றது மிகப்பெரிய புண்ணியம் என்று சொல்லுவாங்க. கண்டிப்பா அப்பா கிட்ட நான் உங்களுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் சார். நீங்க கவலையே படாதீங்க. உங்க பிரார்த்தனைகளை மட்டும் எனக்கு அனுப்பி வைங்க. ஒரு சில சாய் எனக்கு ஃபோன் பண்ணாங்க, சாயனா எங்களால போக முடியல அண்ணாமலையாருக்கு, நாங்க என்ன பண்றது, நாங்க எப்படி வழிபாடு பண்றதுன்னாங்க. அதாவது கிரிவலத்தை நம்ம சுத்தி வரணும்னா ரொம்ப எளிமையான வழி, நம்ம வீட்டிலேயே கூட பண்ணலாம். உங்க வீட்டுல அண்ணாமலையார் படம் ஒண்ணு தேவை கண்டிப்பா. ஏன்னா அண்ணாமலையார் படம் நமக்கு தேவை. அண்ணாமலையார் படம் இருந்தா நீங்க ஒண்ணு வாங்கி மொட்டை மாடியில வச்சுக்கோங்க. இல்லை நீங்க சுத்தி வர மாதிரி ஒரு வழி இல்லையா, நீங்க உங்க வீட்டு ஹாலில் கூட வச்சுக்கலாம், தவறே இல்லை. வச்சுட்டு அவருக்கு பூஜை பண்ணிட்டு ஈவினிங் ஆறு மணிக்கு மேல ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி அந்த அண்ணாமலையாரை நீங்க சுத்தி வாங்களேன். நூத்தி எட்டு முறை சுத்தி வாங்க உங்க வீட்டுக்குள்ள. உண்மையிலேயே கிரிவலத்தை சுற்றி வருவதற்கு நிகரானது அது. ஏன்னா சிவன் எப்பயுமே மனசுக்குள்ள கோயில் கட்டினார்ல, அவரோட கும்பாபிஷேகத்தை முதல்ல போனாரு. மனசுக்குள்ள கோயில் கட்டின அவரோட கும்பாபிஷேகத்துக்கு தான் போனாரு கண்டி அரண்மனை கட்டின பெரிய கோயிலுக்கு, மன்னன் கட்டின பெரிய கோயிலுக்கு போக. நம்ம வீடு தேடி வரக்கூடியவர் சிவன் என்பதை நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே சாயனா என்னால கிரிவலத்துக்கு போக முடியல, எனக்கு சுத்தத்துக்கு ஆசையா இருக்கு, எனக்கு கூட்டின்னு போறதுக்கு ஆள் இல்லை, நான் என்ன சாயனா பண்றதுன்னா, இது ரொம்ப எளிமையானது. வீட்டுக்குள்ள சுத்துறதை விட மொட்டை மாடியில சுத்தினா இன்னும் நல்லது. நமக்கு வீட்டுக்குள்ளதான் மொட்டை மாடியில சாயனா, நான் வாடகை வீட்டுல இருந்தா வீட்டுக்குள்ள சுத்துங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இல்லை எனக்கு மொட்டை மாடி ஃப்ரீயா இருக்குன்னா மொட்டை மாடியில வச்சு நிலவு ஒளியில ஓம் நமச்சிவாயா ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி ஒரு சுத்து வந்து நிற்கும் போது ஓம் நமச்சிவாயான்னு சொல்லி திருப்பி அப்படி நீங்க நூத்தி எட்டு முறை சுத்திட்டு உங்களுடைய பூஜையை முடிங்க. நம்மளுடைய திருவண்ணாமலையில சுத்தின பவர் அப்பா உங்களுக்கு கொடுப்பாரு. ஏன்னா நீங்க அப்பாவை நினைச்சு நான் உன்னை சுத்துறேன், திருவண்ணாமலையை சுத்தி வர அப்பா எனக்கு நீங்க காட்சி கொடுங்கன்னு மனசுக்குள்ள மனதார வேண்டி சுத்தி வந்தாவே அந்த பவர் உங்களுக்கு கிடைக்கும், அதோட சக்தி கிடைக்கும். மொட்டை மாடியா இருந்தா இன்னும் நல்லது. ஏன்னா நிலவு ஒளியில சுத்தி வர்றது அவ்வளவு நல்லது. எங்களுக்கு மொட்டை மாடியெல்லாம் இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயே சுத்துங்க, தவறே இல்லை. சிவனே உங்க வீடு தேடி வருவார். ஏன்னா அப்பா சிவன் உருவுல காட்சி கொடுத்திருக்கிறார் பல பேருக்கு. சாயப்பா சிவன் உருவுல நமக்கு காட்சி கொடுத்திருக்கிறார். நான் சிவனாக நினைத்து கொண்டு சுத்தி கொண்டிருக்கிறேன். சாயப்பாவாக நினைத்துதான் கிரிவலத்தை ஒவ்வொரு அடியும் எடுத்து வைப்பேன். கடந்த முறை என்னுடைய கால்வலி இல்லாம அப்பா சுற்ற வச்சாரு. இந்த முறையும் எங்களுக்கு எங்களுடைய பயணத்தை அப்பா கூட நின்று எங்களுடைய வழிகளை அப்பா ஏற்றுக்கொண்டு எந்த ஒரு சோர்வும் இல்லாம எங்களை சுத்த வைக்கணும்னு சொல்லி அப்பா பாதத்துல தொட்டு வேண்டிக் கொள்கிறோம். நீங்க எல்லாருமே எங்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. நான் திருவண்ணாமலையில் ஒவ்வொரு அடி எடுத்து வைக்கும் போதும் இவர்களோட பிரார்த்தனை நிறைவேற வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த முறை கிரிவலத்தை நிறைவு செய்வேன். அப்பாவோட ஆசீர்வாதத்தோட இந்த கிரிவலம் சிறப்பாக நடைபெறும். நான் சொன்ன மாதிரி கிரிவலம் வராதவர்கள் வீட்டு ஹாலில் பண்ணலாம். வீட்டு ஹாலில் பண்றதை விட மொட்டை மாடியில பண்ணுங்க. ஆனா அண்ணாமலையார் படம் வச்சு பண்ணுங்க, ரொம்ப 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 நல்லது. கிரிவலம் அண்ணாமலையாரை சுத்தி வந்த அவ்வளவு புண்ணியமும் நமக்கு வந்து சேரும் என்பதை உணர்ந்து கொள்ளுங்கள். ஓம் சாய்ராம். மீண்டும் நாளைக்கு உங்களை.